11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள். பயிற்சி 1.1 முதல் கணக்கு பார்க்குறோம். கீழ்காண்பவைகளை பட்டியல் முறையில் எழுதுகன்னு 4 சப்டிவிஷன்ஸ் இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. பட்டியல் முறை அப்படின்னா என்னன்னு முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு கண அமைப்பில் ஒவ்வொரு உறுப்புகளையும் எண்களாகவோ அல்லது எழுத்துகளாகவோ தனித்தனியாக குறிப்பிட்டு எழுதும் முறை தான் பட்டியல் முறை அப்படிங்கிறது. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது கணக்கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்குறாங்க. X belongs to N such that x square less than 121 மற்றும் x ஒரு பகா எண்ணாகும் என கொடுக்கப்பட்டுள்ளது. x ஒரு பகா எண்ணாகும். இந்த முறையில் இதை பட்டியல் முறைக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா என்ன நிபந்தனையோ அந்த நிபந்தனை எழுதியிருக்கிறோம், எடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் லெஸ் தென் 121 என கொடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் ஸ்கொயரில் இருந்து இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்து எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயருக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப எக்ஸுன்னு ஆகிடும். ரூட் ஆஃப் 121 11 பெருக்கல் 11 121. அப்போ எக்ஸ் லெஸ் தென் 11. எக்ஸ் ஒரு பகா எண் என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ 11க்கு குறைவாக இருக்கக்கூடிய பகா எண் அப்படின்னு பார்க்குறப்ப எக்ஸில் வரக்கூடிய மதிப்புகள் என்னென்ன? 1 என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. முதல் பகா எண்ணானது 2, அடுத்து 3, 5, 7, 11 வரையிலான பகா எண்கள் தான். அப்போ 11 வராது. எனவே இதற்கான பட்டியல் முறை, இந்த நிபந்தனைக்கான பட்டியல் முறையானது தேர்ஃபோர் 2, 3, 5, 7. ஒவ்வொரு எண்களையும் கன அமைப்பில் கமா கொடுத்து ஒவ்வொரு உறுப்புகளாக தனித்தனியாக எழுதிட்டோம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0 எனும் சமன்பாட்டின் மிகை மூலங்களின் கணம். மிகை மூலங்களின் கணத்தை தான் பட்டியல் முறையில் எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது ஒவ்வொரு உறுப்புகளுமே பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கலாம். இப்போ எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 1ன்னு ஆகும். அடுத்த மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது ப்ளஸ் 1 ஆனது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 1ன்னு ஆகும். அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0 எனில் மைனஸ் 1ஆனது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 1ன்னு ஆகும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இதில் இருந்து வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா மிகை எண்ணும் இருக்கும் குறை எண்ணும் இருக்கும். அப்போ x equal to plus or minus 1ன்னு எழுதிக்கலாம்.
மொத்தம் 3 மதிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குது. எக்ஸுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய 3 மதிப்புகள் என்ன அப்படின்னா மைனஸ், அதாவது 2 மதிப்புகள் கிடைச்சிருக்குது. -1 மற்றும் +1ன்னு 2 மதிப்புகள் கிடைச்சிருக்குது. இறுதியாக நம்ம கொடுக்க வேண்டியது மிகை மூலங்களின் கணம் தான் எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க பட்டியல் முறையில். இதில் மிகை மூலம்னு பார்க்குறப்ப +1. எனவே தேவையான பட்டியல் முறை மதிப்பானது +1 ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய அணி கண அமைப்பானது x belongs to N such that 4x + 9 < 52 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சமன்பாடானது 4x + 9 < 52 என கொடுக்கப்பட்டிருக்குது. இதிலிருந்து எக்ஸின் மதிப்பென்னான்னு கணக்கிடலாம். 4x 9 cancel பண்ணுறதுக்காக வேண்டி இருபுறமும் ஒரு 9 கூட்டி வகுத்துட்டோம் அப்படின்னா இடது பக்கம் 9 கேன்சல் ஆகிடும், வலது பக்கம் 52 - 9ன்னு வரும். 4x < 52 - 9 மதிப்பு 43. இந்த 4 கேன்சல் பண்ணுறதுக்காக பெருக்கல்ல இருக்கக்கூடியது இருபுறமும் ஒரு 4ஆல் வகுத்துட்டோம்னா இடதுபுறம் எக்ஸ் 4 கேன்சல் ஆகிடும், வலது பக்கம் 43/4ன்னு வரும். இதை கேன்சல் பண்ணுறோம். ஒரு நாங்க 4 3 வகுபடாது, 0 போட்டுக்கிறோம். 3 கூட 0 சேர்த்துறோம் 30, 7 4 28, மீதி 2 20, 20ல் ஐ 4 20. எக்ஸ் லெஸ் தென் 10.75. இந்த நிபந்தனையில் நம்ம எக்ஸ் எழுதணும். எக்ஸ் பிலாங்ஸ் டு என் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இயல் எண்களின் கணம். எக்ஸ் என்பது இயல் எண்களின் கணம். அப்போ எக்ஸில் வரக்கூடிய மதிப்புகள் என்னென்ன இருக்குன்னா 1 10 விட குறைவான 10.75 விட குறைவான இயல் எண்கள் அப்படிங்கிறப்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 ஒரு 10.75 விட குறைவான மதிப்புங்கிறதுனால 10 எழுதிக்கலாம். இதை பட்டியல் முறையில் எழுதுகிறப்ப மதிப்பானது தேர்ஃபோர் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 ஆகிய மதிப்புகள் ஆகும். அடுத்து நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கண அமைப்பானது x such that x minus 4 by x plus 2 equal to 3 எனும் பொழுது x belongs to R minus minus 2. இதில் சமன்பாடானது x minus 4 by x plus 2 equal to 3. இடது பக்கமும் வலது பக்கமும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா x minus 4 equal to 3 பெருக்கல் x plus 2, x minus 4 equal to 3x, 3 2 6. எக்ஸை இடது பக்கமும் மாறிலி மதிப்புகளை வலது பக்கமும் கொண்டு போயிட்டோம்னா எக்ஸு ப்ளஸ் 3x இடது பக்கம் வரப்போ மைனஸ் 3xன்னு ஆகும். 6 மைனஸ் 4ஆனது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 4ன்னு ஆகும். 1 மைனஸ் 3 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 2, மைனஸ் 2 x equal to 6 plus 4 10. பெருக்கல்ல இருக்கக்கூடிய மைனஸ் 2ஆனது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். ஓ 2 2 ஐ 2 10 மதிப்பு. 5/1ங்கிறப்ப மதிப்பு 5, எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் 5.
தேர்ஃபோர் பட்டியல் முறையில் மதிப்பு எழுதுகிறப்ப கண அமைப்பில் -5 என்பது தேவையான மதிப்பாகும். Thank you.